அனைவருக்கும் வணக்கம். சில வேலைகள் காரணமாக தொடர்ந்து பதிவுகள் போட முடியல. இந்த IraiArul என்கிற இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருக்கக்கூடிய 12,000த்திற்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த சேனலில் போட்டிருக்கக்கூடிய அனைத்து காணொளிகளிலிருந்தும் உங்களுக்கு ஒரு பயனுள்ள வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான தகவல்கள் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து எந்த மாதிரி பதிவுகள் நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து வள்ளலார் அவர்களுடைய திருவருட்பாவிலிருந்து நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்களா, அல்லது ஜென்ரல் அட்வைசஸ், வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய சில தினசரி வேலைகளிலிருந்து கிடைக்கக்கூடிய சில அட்வைஸ், அது மாதிரி நான் நிறைய videos அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்களா, இல்லை முத்திரைகள், சித்த முத்திரைகள் பற்றி கேட்க விரும்புகிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது ஆன்மீக புத்தகங்களோ அல்லது சித்தர்கள் பற்றி தகவல்களோ கேட்க விரும்புகிறீங்களா, இப்படி எந்த மாதிரியான பதிவுகள் நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இப்போது இந்த பதிவில் நம்ம ஒரு முக்கியமான சில விஷயங்கள், அதாவது நம்ம எல்லாரும் இக்னோர் பண்ணிடுற சில விஷயங்கள், இக்னோர்னா என்னத்த அதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற சில விஷயங்கள் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம யாருக்கிட்டையாவது ஃபோன் பண்ணி பேசுகிறோன்னு வச்சுக்கோங்க. முதல்ல என்ன கேட்போம்? சாப்பிட்டியா? இது ஒரு ரெகுலராக நம்ம கேட்கக்கூடிய, அது தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாதவங்களா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். இந்த சாப்பிட்டியா அப்படிங்கிற அந்த கேள்வி மிகவும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இல்லையா? நம்ம சொந்த அம்மா அப்பா கிட்ட பேசணுன்னா கூட அந்த சாப்பாடுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். எதுக்குனால ஃபிசிக்கல் பாடி நல்லா இருக்கிறதுக்கு சாப்பாடு அவசியம். ஸ்தூல உடல் நல்லா இருந்தால் தான் அது உயிரை பிடிச்சு வச்சுக்க முடியும், ஆன்மாவை தக்க வச்சுக்க முடியும், நம்மளால உயிரோட வாழ முடியுது. ஆனால் ஸ்தூல உடல் அப்படிங்கிறது ஒரு கருவி அப்படிங்கிறத நம்ம நிறைய பதிவுகளில் பார்த்துட்டு வரோம். அது நாம கிடையாது, ஆன்மாவை ஏந்தி இருக்கக்கூடிய ஒரு கருவி. ஆன்மாவை கர்ம வினைகள் செய்வதற்கு உதவி செய்கின்ற ஒரு கருவி. கர்ம வினைகளை கழித்து இறைவனை நோக்கி பயணம் செய்வதற்காக பொருத்தப்படுகின்ற ஒரு கருவி அப்படிங்கிறத பார்க்குறோம். எதுக்காக நம்மளுக்கு ஸ்தூல உடல் கிடைக்குதுன்னா நம்மளுடைய ஆசையினால தான் கிடைக்குது. ஆன்மாவினுடைய ஆசையினால் தான், கர்ம வினைகள்னால தான் ஸ்தூல உடல் அப்படிங்கிறத ஒன்று ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஸ்தூல உடல் வந்து தனித்து இயங்குமான்னு கேட்டால் கிடையாது. அதற்கு மனம், புத்தி, ஆன்மா இதெல்லாம் தேவை. இதெல்லாம் இருந்தால் தான் இயங்க முடியும். இல்லைன்னா அந்த ஸ்தூல உடல் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை மாதிரி தான் இருக்கும். உயிரோடு தான் இருப்பாங்க, ஆனால் மனம் வேலை செய்யாது. அதனால அவங்களால பார்க்க முடியாது, சாப்பிட முடியாது, எழுந்து நடமாட முடியாது, பேச முடியாது, எந்த விதமான ஒரு செயல்பாடுகளையும் அவங்களால செய்ய முடியாது. கிட்டத்தட்ட ஒரு இறந்து போன ஒரு பிணத்திற்கு தான் சமம் அவங்க. ஆனால் மூச்சு மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கும், உயிர் இருக்கும். ஸ்தூல உடலுக்கு தனியாக இயங்கக்கூடிய அந்த ஆற்றல் கிடையவே கிடையாது. அது வெறும் ஒரு கருவி, அது ஒரு வெஹிக்கிள், அவ்வளோதான். உடம்புக்கு சாப்பாடு, சாப்பாடை மட்டுமே பிரதானமாக வைத்து பல நிகழ்வுகள் கூட நடக்குது. மீட்டப்ஸ் நடக்குது, டின்னர் கூப்பிட்டாங்க, லஞ்சுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு சாப்பாடை மட்டுமே பிரதானமாக வைத்து நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் நம்ம நடத்துகிறோம். அப்போது மனதிற்கு தியானம் செய்யணும் இல்லையா? மனதிற்கு சாப்பாடு போடணும் இல்லையா? சோறு, குழம்பு, பொரியல்லாம் மனதிற்கு எப்படி சாப்பாடாக முடியும்? ஸ்தூல உடல் வளர்க்குறதுக்கு இதெல்லாம் போதும். ஆனால் ஸ்தூல உடலையே இயக்குகின்ற மனதிற்கு என்ன உணவு? யாராவது வந்து இன்னைக்கு மெடிடேஷன் பண்ணியா அப்படின்னு கேட்குறோமா? ஃபோனில் தியானம் பண்ணியா, பிராணாயாமம் பண்ணியா, கொஞ்ச நேரம் சும்மா இருந்தியா, அமைதியாக உட்காந்தியான்னு கேட்குறோமா? கிடையாது. தேவையில்லாத ஒரு விஷயம் மாதிரியும் பார்க்கப்படுகிறது. இப்போ நம்ம வியாதிகள் கூட பார்த்தோன்னா முதல்ல வந்து நம்மளுடைய சட்டில் பாடி, சூக்ஷ்ம உடல் அங்கே தான் வரும். மைண்டில் தான் வரும் ஃபஸ்ட்டு டிசீஸு, அதுக்கப்புறம் தான் உடம்புல வரும். உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்காக மைண்டுன்னு சொல்கிறேன். இப்போ மைண்டுக்கு நாம் என்ன செய்கிறோம்? அதுக்கு உணவு கொடுக்குறோமா? இல்லையே, அதை கண்டுக்கிறதே இல்லையே நம்ம தான் இல்லையா? மனம் போன போக்கில் போய்கிட்டு இருக்கோம். மனதிற்கு ரெஸ்ட் கொடுக்க மாட்டேங்கிறோம், அதற்கு மெடிடேஷன் பண்ண மாட்டேங்கிறோம். அப்போது சாப்பிட்டியா சாப்பிட்டியா தூங்குனியான்ற ஒரு கேள்வியை யாருக்கு ஃபோன் பண்ணாலும் யாருக்கு மெசேஜ் அனுப்பிச்சாலும் கேட்குறோம்ல, ஒரு பிரதானமான கேள்வியாக கேட்குறோம்ல. அதே மாதிரி இன்னைக்கு தியானம் பண்ணியா, அமைதியாக உட்காந்தியா, பிராணாயமா பண்ணியா அப்படிங்கிற கேள்வியை நாம் கேட்க ஆரம்பிக்கணும். மனதிற்கு உணவு என்னன்னா கான்சன்ட்ரேஷன், அமைதி. ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை எடுத்துக்கோங்க. ஒன்று உங்களுடைய மூச்சை எடுத்துக்கோங்க, இல்லை உங்கள் புருவ மத்திய எடுத்துக்கோங்க. அது மேலே ஃபோக்கஸ் பண்ணி சில மணி நேரங்கள் அமைதியாக உட்காரணும். அப்போது எல்லாரும் இனிமேல் என்ன பண்ண போகிறோம்? தியானம் பண்ணியா, அமைதியாக உட்காந்தியா, பிராணாயமா பண்ணியா அப்படிங்கிற கேள்வியை எல்லார்கிட்டையும் கேட்க போகிறோம். மனம் அப்படிங்கிறது தான் உடலை இயக்குகிறது. மனம் தான் வந்து நம்மளுக்கு தாட்ஸை கொடுக்குது. தாட்ஸ் கொடுக்கறதுனால தான் நம்ம ஆக்ஷன் ஒன்று செய்கிறோம். மனம்னு ஒன்று இல்லைன்னா நம்மளுக்கு யோசனை, தாட்ஸ் வராது. புத்தின்னு ஒன்று இல்லைன்னா இதை சரி இது தப்பு நம்மளால டிஸ்டிங்விஷ் பண்ண முடியாது. ஃபிசிக்கல் பாடிங்கிறது ஒரு பிளேன், மைண்டு, புத்தி இதெல்லாம் வந்து வேற ஒரு டைமென்ஷன். தியானம், பிராணாயமா இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து சாப்பிட்ற மாதிரி இதையும் பண்ணுங்க. அடுத்தது வந்து வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய பல விஷயங்களை டேக்கன் ஃபார் கிராண்டடாக எடுத்துக்கிறது. அதாவது இப்போ உங்கள் தெருவில் ஒரு 2 மரம் ஆடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், காற்றுல ஆடுது.
இப்போது அந்த மரமும் வந்து நீங்கள் உயிரோடு இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இல்லையா? அந்த மரமும் வந்து உங்களுக்கு ஆக்சிஜன் கொடுக்குது. அந்த மரம் அப்படிங்கிறது அது ஒரு வேற ஒரு பொருள், நான் அப்படிங்கிறது வேற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு அமேசான் காடுகளில் இருக்கக்கூடிய ஒரு மரம் நீங்கள் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதாவது எல்லாமே இன்டர்டிபெண்ட் ஆன் ஈச் அதர். நம்ம தனித்து இந்த பூமியில் வாழலை. இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை செடி கொடி மரம் புழு பூச்சி, அப்புறம் வந்து கடல் வாழ் உயிரினங்கள், நிலத்தில் வாழக்கூடிய உயிரினங்கள், பறவைகள் எல்லாத்தினுடைய தயவில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்கேயோ தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆக்சிஜன் கொடுக்குது, அதனால தான் நீங்கள் உயிரோடு இருக்கீங்க. அப்போ உங்கள் உடம்புல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பிராணன் அந்த மரத்திலிருந்து வருகிறது. அப்போ அந்த மரமும் நீங்களும் ஒன்று தானே. அப்போ அந்த மரம் நீங்கள் உயிரோடு இருப்பதற்கு உதவி செய்து தானே. அப்போ எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிற அந்த ஃபீலிங் நம்மளுக்கு வரணும். எல்லா உயிரினத்திற்கும் ஒரு இடம் இருக்கிறது, ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்குது அப்படின்றத உணர்ந்து அந்த உயிர்களும் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு நாம் இடம் தர வேண்டும். நான் மட்டும் வாழ்ந்தா போதும் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. நீங்கள் மட்டும் தனியாக வாழ முடியாது. நுண்கிருமிகளால் ஆனது தானே இந்த மனித உடல். இது இயங்கிட்டு இருக்கிறதுக்கான காரணமே அந்த நுண்கிருமிகள் தான். எல்லா உயிரையும் தன் உயிர் போல கருதணும்னு சொல்றதனுடைய அர்த்தம் வந்து இதுதான். இப்போ ஏதாவது ஒரு உயிர் இதில் வந்து அழிஞ்சு போயிட்டாலோ எக்ஸ்டென்ட் ஆயிட்டாலோ நம்மளால வாழ முடியாது. மரங்களே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு உலகத்தில் மனிதனால் வாழ முடியுமா? உங்கள் தட்டில் வந்து காலைல ஒரு சாப்பாடு, கேரட்டு, ஆப்பிள் இதெல்லாம் வச்சு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சொல்லுவீங்க, நான் காசு கொடுத்து வாங்குறேன், அதனால் என்னால் சாப்பிட முடியுது. அந்த ஆரஞ்சாக இருக்கட்டும், ஆப்பிளாக இருக்கட்டும், எவ்வளோ ஒரு அற்புதமான படைப்புங்க அந்த கேரட்டுங்கிறது. எவ்வளோ அழகாக பஞ்சபூதங்கள் உருவாகி அந்த செல்ஸ் எல்லாம் உருவாகி அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்து கலர் கொடுத்து சூரிய ஒளி உருவாக்கி சூரிய ஒளியிலிருந்து அந்த செடிகள் வந்து உணவு தயாரித்து அழகான அந்த கேரட்டை ஆரஞ்சு கலரில் கொடுத்து எவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதை யாரோட பர்மிஷனோடு நீங்கள் பறித்து சாப்பிட்றீங்க? எவ்வளோ ஒரு அற்புதமான, எவ்வளோ ஒரு காம்ப்ளெக்ஸான, நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு படைப்புங்க அது. நீங்கள் உங்களால் கேரட்டை உருவாக்க முடியுமா? நம்ம வாழணுங்கிறதுக்காக அந்த கேரட்டு, அந்த பீன்ஸு அது வந்து உயிரை கொடுக்குது. அது உயிரை கொடுத்து நம்மளை வாழ வைக்குது. நன்றி சொல்லணுமா இல்லையா? நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு கேரட்டாக இருக்கட்டும், ஒரு ஆப்பிளாக இருக்கட்டும், நம்ம குடிக்கிற தண்ணியாக இருக்கட்டும், நம்மளுக்கு கிடைக்கிற காற்றாக இருக்கட்டும், மரமாக இருக்கட்டும், செடியாக இருக்கட்டும், கொடியாக இருக்கட்டும். ஆனால் நம்மளாம் என்ன பண்ணுறோம்? நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன், அது அழகாக அந்த செடியில் அதை பாட்டு வளர்ந்து தொங்குது. யார் உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தது போய் அதை பறித்து திங்கிறதுக்கு? இல்லை நீங்கள் வெட்டி திங்கவா உங்களுக்கு மிருகங்களை படைச்சாரு? எல்லாமே உங்களுக்காக தான் படைச்சாரா? எப்படி நீங்கள் இதை இவ்வளோ கிராண்டடாக எடுத்துக்கிறீங்க? அந்த கேரட் ஏன் அதனோட உயிரை கொடுக்கணும்? உங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கு அது ஏன் சாகணும்னு நினைக்கிறீங்க? அதுக்கு என்ன தலையெழுத்து? அதனால் லைஃப்பில் நான் ஒரு காய்கறியில் கூட நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுங்கிற நன்றி உணர்வை நீங்கள் காட்டணும். அந்த காசு கொடுக்குறேன், நான் சம்பாதிக்கிறேன்ற அகங்காரம் அங்கே வரக்கூடாது. நீங்கள் சம்பாதிக்கிற அந்த பைசா, அந்த காசு நீங்கள் உழைக்கிறீங்க, உழைச்சி தான் சம்பாதிக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் அது வந்து இந்த படைப்புக்கு ஈடாகாது. உறவுகளாக இருக்கலாம், சாப்பாடாக இருக்கலாம், தண்ணியாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாங்க. எல்லாத்துக்குமே ஒரு விதமான நன்றி உணர்வு நம்ம காட்டணும். நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், இதை பண்ணுங்க உங்களுக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு பூஜை பண்ணுங்க, இல்லை ஒரு தியானம் பண்ணுங்க, பிராணாயாமா பண்ணுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்கன்னு ஒரு நல்ல விஷயம் சொன்னால் இதனால் எனக்கு என்ன லாபம் அப்படிங்கிற கேள்வி தான் முதல்ல வருது. மாதிரி உறவுகள், முக்கியமாக ரிலேஷன்ஷிப்ஸ் நடுவில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் இதை எங்கள் அக்காவுக்கும் என் தங்கச்சிக்கும் நான் இன்றைக்கி இதை நான் செஞ்சேன்னா நாளைக்கு அவங்க எனக்கு இதை செய்வாங்க. கணக்கு போடுறது, இவங்களுக்கு நான் எவ்வளோ செஞ்சேன் இவங்க எனக்கு இவ்வளோ செய்வாங்கன்னு கணக்கு போடுறது, இல்லை இவங்களுக்கு நான் இன்றைக்கி இந்த உழைப்பையோ இந்த உதவியையோ நான் செஞ்சேன்னா நாளைக்கு அவங்க எனக்கு இதை செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறது. எப்போவுமே மைண்டில் ஒரு கொஸ்டின், இதை நான் செஞ்சால் எனக்கு என்ன லாபம், கோயிலுக்கு போனால் எனக்கு என்ன லாபம், இந்த பூஜையை பண்ணனா எனக்கு என்ன லாபம், இந்த விரதம் இருந்தேன்னா எனக்கு என்ன கிடைக்கும், இப்படி எனக்கு என்ன கிடைக்கும் எனக்கு என்ன கிடைக்குங்கிறதே கொஷினாக கேட்குறீங்களே, நான் என்ன கொடுக்க முடியும் மற்றவங்களுக்கு அப்படின்னு யாராவது யோசிக்கிறோமா? அப்போது எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் இதனால் யாருக்காவது நன்மை ஏற்படுகிறதா, நான் எத்தனை பேருக்கு நல்லது செய்ய முடியும்னு யோசிங்க, என்ன கொடுக்க முடியும்னு யோசிங்க, என்னத்தை வாங்க முடியும், என்ன லாபம் கிடைக்குங்கிறத யோசிக்காதீங்க. நான் எனக்கு அப்படிங்கிறதான் சென்டராக வச்சுருக்கோம். அப்படியே இந்த கேள்வியை மாற்றுங்க, இதை நான் செய்யறதுனால நான் மற்றவங்களுக்கு என்ன செய்ய முடியும், மற்றவங்களுக்கு நான் என்ன கொடுக்க முடியும், மற்றவங்களுக்கு நான் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக செய்ய முடியுமா அப்படின்னு கொஷின் அப்படியே மாற்றுங்க, உங்கள் லைஃபே மாறிடும்.
எப்படி மனதிற்கு தியானம் பிராணாயாமா முக்கியம், மனத்தை பக்குவப்படுத்துவதற்கு இதை ஏன் அவசியமாக நம் அன்றாட வாழ்வில் செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறத பார்த்தோம். இரண்டாவது பார்த்திங்கன்னா, அனைத்து உயிர்களுமே தொடர்புடையது. நான் தான் அந்த தெருவில் இருக்க மரம், அந்த விலங்கு, அதுவும் நான் உயிரோடு இருப்பதற்கு கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்தீங்கன்னா எல்லா உயிரையும் தன் உயிர் போல நீங்கள் கருதி ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போது எல்லா உயிரினுடைய கான்ட்ரிபியூஷனும் என்னுடைய உயிரில் இருக்குது, நான் உயிரோடு இருக்கிறதுல இருக்குங்கிறத நம்ம உணரணும். மூன்றாவது நம்ம பார்த்தது நன்றி உணர்வு. இதில் நான் கொடுத்த எடுத்துக்காட்டு கேரட் கூட இப்போ பறித்து தின்னக்கூடாதா அப்படின்னு நீங்கள் எல்லாரும் யோசிப்பீங்க. அந்த கருத்தினுடைய ஆழம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் நான் அந்த எக்ஸாம்பிள் நான் எடுத்தேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக மெடிடேஷன் அண்ட் பிராணாயாமா உங்களோட டெய்லி லைஃப்பில் ஒரு ப்ராக்டிஸாக நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். அடுத்த பதிவில் நாம் பிராண முத்திரை அப்படிங்கிற ஒரு அற்புதமான சித்த முத்திரை எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.